பிரான்சில் அடையாள அட்டை அல்லது கடவுச்சீட்டு காலாவதியாகிவிட்டால் புதியதாக விண்ணப்பிக்கவோ அல்லது புதுப்பிக்கவோ திட்டமிட்டிருந்தால் முக்கியமான தகவலை கவனத்தில் கொள்ள வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இனிமேல் வரி அறிவிப்பு நகரசபையில் முகவரி சான்றாக ஏற்கப்படாதென குறிப்பிடப்படுகின்றது. அடையாள ஆவணங்களை புதுப்பிக்க வேண்டியவர்கள் தங்களது நகரசபைக்கு நேரில், ஆன்லைனில் அல்லது தொலைபேசி மூலமாக சந்திப்பு முன்பதிவு செய்ய வேண்டும். தற்போதைய அடையாள அட்டை அல்லது கடவுச்சீட்டு 6 மாதங்களுக்கும் குறைவான, பழமையான மற்றும் தரநிலைகளுக்கு ஏற்பவையாக உள்ள புகைப்படம் மற்றும் முகவரி சான்று ஏற்கப்பட்டது. இந்த வகையில் முகவரி சான்றுக்கான விதிமுறைகள் சமீபத்தில் மாற்றப்பட்டன. பொதுவாக பயன்படுத்தப்படும் வரி அறிவிப்பு இனி ஏற்கப்படாது என முடிவு செய்யப்பட்டது. சில நிர்வாக சிக்கல்களை தீர்க்கும் நோக்கத்தில் தற்காலிகமாக எடுக்கப்பட்டுள்ளது. முகவரியை நிரூபிக்க ஏற்றுக்கொள்ளப்படும் ஆவணங்கள் மின்சாரம், எரிவாயு, நீர் அல்லது தொலைபேசி கட்டண பட்டியல், வீட்டு காப்பீட்டு ஆவணங்கள், வாடகை ரசீது, உரிமை பத்திரம் அல்லது காஃப் அறிக்கை போன்றவை மாத்திரமே ஏற்றுக்கொள்ளப்படும். இலவசமாக தங்கியிருப்பவர்கள், ஹோட்டலில் தங்கியிருப்பவர்கள் மற்றும் கேரவனில் வசிப்பவர்கள் ஆகியோருக்கு தங்களுக்கு ஏற்பட்ட உடனான ஆவணங்களையும் சமர்ப்பிக்க வேண்டும் என குறிப்பிடப்படுகின்றது. இந்த மாற்றம் பயனர்களிடையே சிறிது குழப்பத்தை ஏற்படுத்தினாலும் நகரசபைகளினால் எடுக்கப்பட்ட ஒரு தற்காலிக நடவடிக்கை என தெரிவிக்கப்படுகிறது.